சிறப்புமிக்க நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அனைவரும் வரவேற்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் மாநிலங்களவை உறுப்பினராக எனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்டுள்ள இந்த கலைஞர் கலையரங்கம் உள்ளபடியே எனக்கு அதிக மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த வகையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் என் நிறைவான அன்பும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த கலைஞர் கலையரங்கம் இந்த கல்லூரியின் தேவையாக மட்டுமல்ல, நம் பிள்ளைகளின் அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கும் பல வகையில் பயன்படும் என்பதை நினைத்தால் உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. எனக்கு இந்த பெருமைக்குரிய வாய்ப்பினை வழங்கிய நம் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சுற்றுவட்டார பகுதி அதிகப்படியான மழை வெள்ள காலங்களில் வெள்ள நீர் தேங்கும் இடம் என்பதால் இந்த கலையரங்கம் மக்களுக்கு அவசர காலங்களில் பயன்படும் என்பதை நினைத்து பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த அரங்கத்திற்கு உள்ள சூட்டப்பட்டுள்ள நம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெயர் எவ்வளவு பொருத்தமானது என்பதை நினைத்தால் பெருமையாக உள்ளது. இந்த நேரத்தில் இந்த பிரம்மாண்டமான அரங்கம் இங்கு அமைக்கப்பட்டதற்கு முக்கிய காரணமாக அமைந்தவர் நமது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தான் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த கல்லூரியின் விழாவிற்கு வந்த அவரிடம் கல்லூரி முதல்வரும் பேராசிரியர்களும் மாணவ செல்வங்களும் கல்லூரிக்கு ஒரு கலையரங்கம் தேவையாக உள்ளது என்கிற கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அந்த மேடையிலிருந்தே எனக்கு அழைத்த அமைச்சர் அவர்கள் அந்த கோரிக்கையை என்னிடம் தெரிவித்து, நீங்கள் உங்கள் உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கினால் சிறப்பாக இருக்கும் என தொலைபேசி மூலம் என்னை கேட்டுக்கொண்டார். நான் அப்பொழுதே அவரிடம் ஓகே சொன்னேன். இந்த கட்டிடத்திற்காக முதலில் 1 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கிய அந்த விவரத்தை அந்த மேடையிலே அறிவிக்கவும் செய்தார் நம் அமைச்சர் அவர்கள். இப்படி ஆன் ஸ்பாட்டில் நமது மக்களின் கோரிக்கைகளை நிறைவேறுகிறது என்றால் இவையெல்லாம் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதல் இல்லாமல் நடப்பதில்லை. அவர்களின் ஆன் ஸ்பாட் துரித நடவடிக்கைகள் தான் எங்களுடைய வழிகாட்டுதலாக உள்ளதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதேபோல் 2023 அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி இந்த கலையரங்கத்துக்கான அடிக்கல் நாட்டும் விழாவில் கலந்து கொண்டபோது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் தான்.
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பாக 1 கோடி ரூபாய் ஒதுக்கின்றனர். நீங்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மேலும் 1 கோடி ரூபாய் ஒதுக்கினால் அரங்கத்தை பிரம்மாண்டமாக கட்டிவிடலாம் என கேட்டுக்கொண்டார். நானும் அங்கேயே அப்பொழுதே ஒப்புதல் அளித்து விழா மேடையிலே அதனை அறிவித்தோம். இப்படியாக எனது உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 2 கோடி ரூபாயும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் பங்களிப்பாக வழங்கிய 1 கோடி ரூபாயிலும் இந்த கலையரங்கம் மிக சிறப்பாக நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளதை நினைத்தால் நம் அரசின் வேலைகள் எவ்வளவு வேகமாக நடக்கின்றன என்பதை நினைத்து பெருமையாக நினைக்க தோன்றுகிறது. தவிர நிதி ஒதுக்கினோம், வேலைகள் அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று நினைக்காமல் கட்டிட வேலைகள் எப்படி நடக்கின்றன என்பதை அதிகாரிகளிடம் கேட்டறிந்து மட்டுமில்லாமல் நானும் 2-3 முறை நேரில் வந்து பார்வையிட்டு ஆலோசனைகளை அளித்து வேலைகளை விரைவுபடுத்தினேன். இங்கே பிரின்சிபல் உமா மகேஸ்வரி இருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருடையும் அங்கே இன்ஸ்பெக்ஷன் வரும்பொழுது மேடம் இருந்து என்னென்ன செய்ய வேண்டும், அதே போல் கலெக்டரும் பழைய கலெக்டரும் சரி புதிய கலெக்டரும் சரி ரொம்ப நம்ம என்ன சொல்கிறோமோ அது இமீடியட்டாக அவங்களால என்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ செய்து கொடுத்தார்கள். எல்லாம் நம் பிள்ளைகளின் கல்வி கட்டமைப்பு சிறப்பாக இருக்க வேண்டும் என்கிறது நமது அரசின் நாட்டம்தான் காரணம். நம் பிள்ளைகள் படிக்கும் அரசு கல்லூரிகள் நல்ல கட்டமைப்புடன் திகழ வேண்டும் என நம் முதலமைச்சர் அவர்கள் தினந்தோறும் நினைத்து வருகிறார். அவரது வழிகாட்டலில் நம்மால் முடிந்த சிறிய பணிதான் இது என நான் நினைக்கிறேன். 500லிருந்து 600 பிள்ளைகள் வரை அமரும் இந்த பிரம்மாண்டமான அரங்கம் மட்டுமில்லாமல் இங்கு அமைக்கப்பட்டுள்ள வசதிகள் அனைத்தும் நமது அரசின் வழிகாட்டுதல் தான் காரணம் பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்டது என்பேன். அந்த வகையில் எனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மக்களுக்கு பயன்படும் பல பணிகளை செய்து வாய்ப்பளித்த நம் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் கூட நமது துணை முதலமைச்சர் அவர்கள் திருவண்ணாமலையில் எனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 1.5 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட கலைஞர் பன்னோக்கு கூடத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். அதேபோல் சென்னை குயின் மேரிஸ் கல்லூரியில் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டிடப் பணிகள் நடைபெற்று வருகின்றனர். எனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பள்ளிகள், கல்லூரிகள், கட்டிடங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை பணிகளுக்கான நிதி ஒதுக்கியிருக்கிறேன் என்பதை நமது துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்களுக்கு முன்னால் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நமது முதலமைச்சர் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில் பள்ளி கட்டிடங்கள் சுமார் 3.30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்பில் ஒருங்கிணைந்த விளையாட்டு மைதானம் அமைக்கும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், நம் முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் இளைஞர்கள் நலனில் விளையாட்டுத் துறையில் முன்னெடுத்து செல்லும் பணிகளுக்கு இவை உறுதுணையாக இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கிறேன். நமது திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகுதான் தமிழ்நாட்டின் பள்ளி கல்லூரி கட்டமைப்புகள் மாறி வருவதை நாம் அறிவோம். கல்வி நிறுவனங்களை எல்லாம் சர்வதேச தரத்திற்கு மாற்ற நம் அரசு முயற்சித்து வருகிறது. இன்றைய கல்வியில் இந்திய அளவில் முன்னிலையில் மாநிலமாக இருப்பது காரணம் நம் முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களின் கல்வி நலனில் கொண்டுள்ள அக்கறைதான். நம் துணை முதலமைச்சர் அவர்கள் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டின் விளையாட்டு கட்டமைப்பு மற்றும் இளைஞர் நலத்துறையில் புதிய வரலாற்றை எழுதியவர், இன்றைக்கும் எழுதி கொண்டிருக்கிறார். எத்தனை திட்டங்கள், எத்தனை திட்டங்கள்! அதனால்தான் இன்றைக்கு விளையாட்டுத்துறையில் நாம் இந்திய அளவில் முன்னணி மாநிலமாக இருக்கிறோம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் 2021ஆம் ஆண்டில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுக்கு என தனித்துறையை உருவாக்கி தமிழ்நாட்டின் விளையாட்டுக்கு உறுதியான அடித்தளத்தை அமைத்தார். முத்தமிழ் அறிஞரின் வழியிலே நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் விளையாட்டுத் துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். முதலமைச்சர் அவர்கள் போட்ட பாதையில் பல சாதனைகளை செய்து வருகிறார் நம் துணை முதலமைச்சர் அவர்கள். 2021ஆம் நாம் ஆட்சிக்கு வந்த ஒரு ஆண்டிலே செஸ் ஒலிம்பியாட் என்ற சர்வதேச போட்டியை நடத்தி காட்டினார் துணை முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்கள். 2022ஆம் ஆண்டு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேம்பாட்டு விளையாட்டு அமைச்சராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து தமிழ்நாட்டு விளையாட்டுத் துறையில் முன்னெடுக்க போகும் இல்லாத அளவிற்கு வளர்ச்சி பெற்றுள்ளதை அறிவோம். தமிழ்நாட்டில் கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியை நடத்தியது. WTA 250, Chennai Open 2022, Squash World Cup 2023, Chennai Grand Master 2023, Formula 4 car பந்தயம் என பல சர்வதேச போட்டிகளை நடத்தி தமிழ்நாட்டை உலக அரங்கில் கவனம் பெற வைத்தார் நம் துணை முதலமைச்சர் அவர்கள்.
Olympic Gold Hunt, Champions Foundation, Doctor Kalaignar Sports Equipment Scheme, Mission International Medal Scheme, Specialised Sports Academics, World Beaters Talent Spotting Scheme என பல திட்டங்கள் மூலமாக தமிழக வீரர்களுக்கு உலகத்தரமாக பயிற்சி அளிக்கப்பட்டுள்ள வருவதை நாம் பெருமையோடு பார்த்து கொண்டிருக்கிறோம். விளையாட்டு வீரர்களுக்கு சர்வதேச போட்டிகளில் பதக்கம் வென்றால் 30 லட்சம் அளிக்கிறது நம் அரசு. வெளிநாட்டு போட்டிகளுக்கு சென்று வர அரசு ஓடோடி உதவுகிறது. வெளிநாட்டில் பயிற்சி பெற வேண்டும் என்றாலும் தாராளமாக நிதி உதவி கிடைக்கிறது. மாநிலத்தின் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் மினி ஸ்டேடியம், ஒவ்வொரு கிராமத்திலும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி கொண்டிருக்கிறார் நம் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மூலம். இந்த வாய்ப்புகளை நம் பிள்ளைகள் பயன்படுத்தி கொண்டு சாதிக்க வேண்டும் என்பதுதான் நம் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களின் விருப்பமாக உள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் முதல்வர் கோப்பை போட்டியில் 6.71 லட்சம் வீரர்கள் பங்கேற்றனர் என்றால் 2024ஆம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை 11.56 லட்சமாக உயர்ந்துள்ளது என்றால் நமது விளையாட்டுத்துறை முன்னேறி இருப்பதை தான் அறியலாம். நம் துணை முதலமைச்சர் அவர்களின் முயற்சிகளுக்கு பின்னர் தான் தமிழகத்தில் விளையாட்டை வெறும் பொழுதுபோக்காக அல்லாமல் வேலை வாய்ப்பாக பார்க்கும் மனநிலை உருவாகியுள்ளது. நம் மாணவ செல்வங்கள் இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி முன்னேற்றி செல்ல வேண்டும் என்பதுதான் நம் அரசின் விருப்பமாக உள்ளது. வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு வாய்ப்பினை உருவாக்கி கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி அரசு. அதை நம் அரசாங்கம் நிஜத்தில் செய்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு சிறிய பங்களிப்பு தான் எனது தொகுதி மேம்பாடு நிதி. நம் முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் அதை இன்னும் சிறப்பாக செய்வேன் என கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் கலையரங்கத்தினை திறந்து வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேருரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கோவி செழியன் அவர்களே, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் வழக்கறிஞர் வில்சன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, சகோதரர் பிரபாகர் ராஜா அவர்களே, உயர்கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர் திரு சங்கர் IAS அவர்களே, இந்த கல்லூரியினுடைய கல்வி ஆணையர் திருமதி சுந்தரவல்லி IAS அவர்களே, செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் திருமதி ஸ்னேகா IAS அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் உமா மகேஸ்வரி அவர்களே, அனைத்து பேராசிரியர் பெருமக்களே, ஒன்றிய செயலாளர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களே, அண்ணன் மேடவாக்கம் ரவி அவர்களே, சகோதரி சங்கீதா பாரதிராஜன் அவர்களே, அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, அண்ணன் பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களே, அண்ணன் VP மணி அவர்களே, சகோதரர் எழில் பாண்டியன் அவர்களே, தியாகராஜன் அவர்களே, கிருஷ்ணகுமார் அவர்களே, சகோதரர் சதீஷ் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகளே, ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரி சுகாசினி ரங்கராஜன் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, அரசு அலுவலர்களே, இன்னைக்கு உண்மையான சீஃப் கெஸ்டாக வந்திருக்கக்கூடிய இந்த பட்டமளிப்பு விழாவில் உங்கள் பட்டங்களை எல்லாம் பெற வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, மாணவிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்க மனசுல இந்நேரம் என்ன ஓடிட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியும். கரெக்டா சொல்லட்டுமா? மேடை ஏறினோடனே எல்லாருக்கும் ப்ளூ கலர்ல ஒரு பாக்ஸ் கொடுத்தாங்களே, அந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு தான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏன் சொல்றேன்னா, அது உங்களுக்கு இருக்கிற அதே சந்தேகம் தான் எனக்கும். அந்த பாக்ஸ்ல என்னதான் வச்சு கொடுத்தாங்கன்னு தெரியல. இருந்தாலும் இந்த சிறப்பான வரவேற்பு அளித்த உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் வில்சன் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி, அது மட்டுமல்லாம சென்னை மாநகராட்சி பெருநகர வளர்ச்சி குழும நிதி ஆகியவற்றின் மூலம் இந்த பெரும்பாக்கம் அரசு கல்லூரியில 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கலையரங்கத்தை உங்களோடு சேர்ந்து திறந்து வச்சதுல நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நேரத்துல நாம் அனைவரும் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்களை நாம தெரிவிச்சாக வேண்டும். ஏன்னா அவருக்கு ஒதுக்கப்படுகின்ற அந்த தொகுதி மேம்பாட்டு நிதி அனைத்தையும் கல்வி, விளையாட்டு மேம்பாடு, பெண்களுடைய முன்னேற்றம், இப்படி இந்த பணிகளுக்காகவே அதை முழுவதும் செலவழித்திருக்கிறார். அவர் சொன்னது போல கொளத்தூர் தொகுதியில பள்ளி கட்டிடங்களை கட்டுமான பணிக்காக 2 கோடியே 35 லட்சம், இந்த கல்லூரிக்காக 2 கோடி ரூபாய், ராணிமேரி கல்லூரி சென்னையில் இருக்கக்கூடிய ராணிமேரி மகளிர் கல்லூரிக்கு 5 கோடி ரூபாய், திருவண்ணாமலை நகரத்துல மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் ஒரு ஆடிட்டோரியம் 1.5 கோடி ரூபாய், இப்படி அனைத்தையும். அதே போல என்னுடைய சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியில ஒரு சமுதாய நலக்கூடம் கட்ட 3 கோடி ரூபாய் ஒதுக்கின்றிருக்கிறார். இப்படி தன்னுடைய ஒட்டுமொத்த தொகுதி மேம்பாட்டு நிதியையும் எளிய மக்கள் பயன்பெற்ற வகையில் ஒதுக்கீடு செய்கின்ற அண்ணன் வில்சன் அவர்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய பாராட்டுக்களை நாம் தெரிவித்தாக வேண்டும். அதே மாதிரி இன்னைக்கு கிட்டத்தட்ட 260 மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவும் நடக்க இருக்கு. இந்த ஆடிட்டோரியம் கட்டுறதற்கு தன்னுடைய எம்பி நிதியை ஒதுக்கிய அவருக்கு மாணவ மாணவிகள் உங்களின் சார்பாக அவருக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க நினைக்கலாம், மாணவர்கள் சார்பாக இவர் எப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம், நன்றி சொல்லலாம்னு நீங்க நினைக்கலாம். உங்களை போல நானும் ஒரு மாணவன் தான். நான் பெருமையாக சொல்லுவேன், நான் தந்தை பெரியாருடைய மாணவன், அண்ணல் அம்பேத்கருடைய மாணவன், பேரறிஞர் அண்ணாவுடைய, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய மாணவன் அப்படின்ற பெருமையோடு இன்னைக்கு அந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு போனாலும் கல்லூரி மாணவர்கள் உங்களை பார்க்கும்போது ஒரு கூடுதல் உற்சாகம் ஏற்படுது. குறிப்பா இந்த பெரும்பாக்கம் அரசு கலை அறிவியல் கல்லூரியுடைய மாணவர்கள் உங்களுடைய எனர்ஜியே வேற லெவல்ல இருக்கு. அதற்கு என்னுடைய பாராட்டுகள். அந்த அளவுக்கு எனர்ஜியா இருக்கீங்க, ஆர்வத்தோடு இருக்கீங்க, அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நன்றி சொல்லணும், கலைஞர் பேர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கலையரங்கத்தை திறக்கின்ற அந்த வாய்ப்பை அளித்ததற்கு நான் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த விழாவில் கலந்துக்கிட்டு உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னுடைய கல்லூரி நாட்கள் நினைவுக்கு வருது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கிறப்போ ஒரு கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, கூடுதல் உங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்னன்னா, அட்லீஸ்ட் ஒரு 2-3 கிளாஸாவது கட் அடிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. இல்ல வாலண்டியர்னு சொல்லிட்டு ஆன் டியூட்டி ஓடின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆகவே கிளாஸை கட்டடிச்ச மகிழ்ச்சியும் சேர்ந்துதான் உங்களுடைய முகத்துல எனக்கு தெரியுது. காலேஜ் லைஃப் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு எஜுகேஷனும் முக்கியம். ஆகவே படிப்பு மிக மிக முக்கியம், அதை விட்டுறாதீங்க. 2016 தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய குடியிருப்புல வெறும் 16 மாணவிகளோடு தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி இன்னைக்கு கிட்டத்தட்ட 1300 பேர் படிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கல்லூரிக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய அரசு தொடர்ந்து பல்வேறு வசதிகளை செஞ்சு கொடுத்திருக்கு. 2021 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 12 கிளாஸ் ரூம், 2 லேப் ரூம் உடன் கூடிய மெயின் பிளாக்கை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சாங்க. இந்த கல்லூரியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்படுத்தணும்னு சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்புல கூடுதல் இணைப்பு கட்டடம் கட்டுறதுக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இங்க படிக்கக்கூடிய 75% மாணவர்கள் முதல் தலைமுறை, ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன், முதல் தலைமுறையா கல்லூரிக்கு வரீங்கன்னு சொன்னாங்க. அதற்கு இந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, அதிகமான ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்த பிள்ளைகள் படிக்கிற கல்லூரி இந்த சிறப்பு வாய்ந்த கல்லூரி. உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு, உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கிடைக்காத கல்வி இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது சாதாரணமா கிடைக்கல. இதுக்கு பின்னாடி தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் போன்ற நம்முடைய தலைவருடைய போராட்டமும் உழைப்பும் இருக்கு. இதை உணர்ந்து நீங்க படிக்கணும்னு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அரங்கத்துல இன்னொரு கூடுதல் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மாணவர்களை விட மாணவிகள் அதிகமா இருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய மாணவிகள் உங்களை எல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய பெற்றோர்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு. ஏன்னா ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியும், பெண் பிள்ளைகளை படிக்க வைக்க மாட்டாங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு அனுமதி கிடையாது. நாம அதெல்லாம் சண்டை போட்டு அதெல்லாம் போராடி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அடுத்த வீட்டுக்கு போற பொண்ணுக்கு கல்வி எதுக்குன்னு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பிற்போக்குத்தனமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. பெண் பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்ற எண்ணம் இன்னைக்கு பெற்றோர்கள் கிட்ட அதிகமாவே வந்திருக்கு. ஒரு ஆண் படிச்சா அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் அது உதவும். ஆனா ஒரு பெண் படிச்சா அது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கே ஒரு உதவியாக இருக்கும். ஆகவே இங்க இருக்கக்கூடிய மாணவிகள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்க அடுத்த தலைமுறைக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் ரோல் மாடலாக நீங்க இருக்க வேண்டும். கல்விக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு எடுத்துட்டு வர்ற நடவடிக்கைகளால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு பள்ளி படிப்பை முடிச்சுட்டு ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜ் படிக்கிற பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் 1. கிட்டத்தட்ட 75%, 75% மாணவர்கள் உயர்கல்வியில சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை நம்முடைய அரசு 75% 100% மாத்தணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வராரு. குறிப்பா அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம் மூலம் ஒவ்வொரு மாசமும் 1000 ரூபாய் கொடுக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த ரெண்டு திட்டங்களையும், தமிழ் புதல்வன் புதுமை பெண், இந்த ரெண்டு திட்டங்களையும் நம்முடைய தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு வருஷமும் 8 லட்சம் பேர் பயன்பட்டுட்டு வராங்க. புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து 4 வருஷங்கள்ல இந்த கல்லூரியில மட்டும் சுமார் 1200 மாணவிகள் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை பெற்றுட்டு வராங்க. அதே மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கி 2 வருஷம் ஆச்சு. அந்த 2 வருஷத்துல சுமார் 500 மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை தர நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். கல்லூரி முடிஞ்சதும் வேலைக்கு போகணும்னா பொதுவா பெரிய பெரிய கல்லூரிகளை படிக்கணும்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய கல்லூரிகளை மட்டுமல்ல, நம்முடைய பெரும்பாக்கம் கல்லூரியில படிச்சாலும் உடனே வேலைக்கு போகலான்ற அந்த நம்பிக்கையை, நிலைமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அந்த அரசும் இன்னைக்கு உருவாக்கி காட்டியிருக்கு. குறிப்பா நான் முதல்வன் திட்டம் மூலமா இந்த கல்லூரியில ஒவ்வொரு வருஷமும் 1000 பேருக்கு, 1000 மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள், ஸ்கில் டெவலப்மெண்ட் பிராக்டிஸ் கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, நான் முதல்வன் வேலை வாய்ப்பு முகாம் மூலமா இந்த கல்லூரியில சேர்ந்த சுமார் 400 மாணவர்கள் இன்னைக்கு பல மல்டிநேஷனல் கம்பெனிஸ்ல பெரிய பெரிய வேலையில சேர்ந்திருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய நீங்களும் அதே மாதிரி வேலை வாய்ப்பை பெறணும் தான் நம்முடைய திராவிட மாடல் அரசும் நாமும் முதலமைச்சர்களும் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். ஆகவே நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நல்லா நடிங்க, படிங்க. படிப்புல மட்டும் இல்லாம விளையாட்டுலயும் உங்க கான்சென்ட்ரேஷன் ஈடுபடுத்துங்க. விளையாட்டுங்கிறது உங்க உடல் நலத்திற்கு மட்டுமல்ல, மனநலத்திற்கும் அறிவு வளர்ச்சிக்கும் மிக மிக முக்கியம். இந்த கல்லூரியிலிருந்து நிறைய விளையாட்டு வீரர்கள் உருவாகி இருக்காங்கன்னு சொன்னாங்க. கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கல்லூரியுடைய மாணவர் தம்பி ஆகாஷ் போன வருஷம் நடந்த நேஷனல் லெவல் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்ல கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறார். அதே போல தங்கைகள் தாரணி, ராஜலட்சுமி, தம்பி சக்திவேஷ் போன்றவர்கள் சிலம்பம் விளையாட்டுல இன்னைக்கும் பல சாதனைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க.
இதெல்லாம் இந்த கல்லூரிக்கு மட்டும் இல்ல, நம்முடைய மாநிலத்திற்கே மிகப்பெரிய பெருமை. நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை வருஷ வருஷம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆகவே இங்க ஆர்வமுள்ள விளையாட்டு வீரர்கள் SDAT இணையதளத்துல போய் வர்ற 16ஆம் தேதிக்குள்ள முன்பதிவு செய்யுங்க. உங்களுடைய கல்வி திறமையையும் பன்முக திறமையையும் நீங்க தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருங்க. உங்க கல்லூரியுடைய வளர்ச்சிக்கும் மாணவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் துணை நிற்கும். எந்த கல்லூரியா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஆடிட்டோரியத்திற்கும் மாணவர்களுக்கும் ஒரு சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் இருக்கும். ஏன்னா கிளாஸ் ரூமை விட உங்களுக்கு பல மறக்க முடியாத நினைவுகளை தரப்போறது இந்த ஆடிட்டோரியம் தான். ஆகவே இன்னைக்கு நாங்க திறந்து வச்சிருக்கிற இந்த ஆடிட்டோரியமும் உங்களுக்கு பல அழிக்க முடியாத மெமரிஸை கண்டிப்பாக தரும்னு நான் நம்புறோம். இன்னைக்கு 262 மாணவர்கள் பட்டம் பெற இருக்கீங்க. நான் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு இன்னொரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும். ஏன்னா பட்டமளிப்பு விழாவில் என்னால் கலந்துக்க முடியாத ஒரு சூழல். எனினும் இன்றைக்கு பட்டம் பெறுகின்ற உங்களுடைய எதிர்காலம் இன்னும் சிறப்பாக அமையட்டும். பட்டம் வாங்குறவங்க உட்பட இங்க இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் வாழ்க்கையில் பல்வேறு உயரங்களை தொடர்றதுக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you very much for the great motivational and inspiring address, sir. எமது பெரும்பாக்கம் கல்லூரி மாணவர்கள் லோகேஷ் மற்றும் யுவராஜ் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மற்றும் கலைஞர் அவர்களின் திருவுருவத்தை பென்சில் டிராயிங்காக வரைந்து மாண்புமிகு துணை அமைச்சர் அவர்களிடம் வழங்க விரும்புகின்றனர்.